ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிண்ணத்தோட எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி வந்து தூதுவளை ரசம் வைக்க போகிறோம். தர்னிஷ்க்கும் தியாவுக்கும் வந்து சளி பிடிச்சிருக்கு, மூக்கு அடைச்சிருக்கு. அதுக்கு போயிட்டு நம்ம தூதுவளை வந்து பறிச்சுட்டு வந்துடலாம். அது வந்து முள்ளாக இருக்கும், அதனால் கையில் பறிக்க முடியாது. அதனால் சிசர் எடுத்துக்கிட்டு வரேன். சரி வாங்க போய் தூதுவளை பறிக்கலாம். இது எங்கள் தாத்தா வீடு தான். எங்கள் தாத்தா வீட்டு பக்கத்தில் இருக்குது இந்த தூதுவளை செடி. பார்த்தீங்களா? இதுதான் தூதுவளை. எப்படி இருக்குது பார்த்துங்க. அதில் வந்து நல்ல இலையாக பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணிடுவோம். இலையிலையும் முள் இருக்கும், செடியிலையும் முள் இருக்கும். இருங்க, நான் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு வரேன். இப்போ தூதுவளை செடியிலேருந்து தூதுவளையை பறிச்சாச்சு. இப்போ நல்லா போய் ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு நம்ம வந்து சமைக்க ஆரம்பிக்கலாம். ரசம் வைக்கலாம் வாங்க. தண்ணி ஊற்றி நம்ம நல்லா வந்து கழுவிக்கலாம். தண்ணியை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்துட்டு நல்லா இந்த இலையெல்லாம் போட்டு கழுவிடலாம். கழுவ கூட முடியாது, அந்த அளவுக்கு வந்து முள் இருக்குது. இப்படி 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 தான் திருப்பி போட்டு தான் கழுவ முடியும். இப்போ தூதுவளையை நல்லா கழுவியாச்சு. ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து விட்டுடலாம். எண்ணெய் வந்து ஊற்றியாச்சு. இப்போ நல்லா 2-3 தடவை கழுவுன தூதுவளையை வந்து நம்ம வந்து தண்ணி இல்லாமல் எடுத்து இந்த எண்ணெயில் வந்து போட்டுறணும். எண்ணெயில் வந்து ஒரு 2 நிமிஷம் வதக்கலாம். வதக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து மிக்சி பவுல் எடுத்து வச்சுருக்கோம். எவ்வளோ கீரை போட்டோம் பார்த்தீங்களா? ஸோ தூதுவளை வந்து எவ்வளோ போட்டோம் பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், திருண்டாக சுருங்கிருச்சு. நம்ம வந்து கீரையாக இருந்தாலும் அடுப்பில் வதக்கையில் போடையில் நிறைய இருக்கும். வதக்கிட்டோம் அப்படின்னோம்னா கொஞ்சமாக மாறிடும். அதே மாதிரி தான் இந்த தூதுவளையும். தூதுவளை நிறைய பேர் கேட்பீங்க, கசக்குமா ஒரு மாதிரி இருக்குமா அப்படின்லாம். நார்மலாக நீங்கள் ரசம் சாப்பிட்ற மாதிரியே தான் இந்த தூதுவளையும் இருக்கும். இது கூட சில பொருள்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி பழம் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். சின்ன தக்காளி பழம் தான். அந்த தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். அப்புறம் சின்ன கட்டியாக வந்து ஒரு பெருங்காய கட்டி சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இது இப்போ இது எல்லாத்தையுமே வந்து மிக்சி பவுலில் சேர்த்துடலாம். இப்போ மிக்சி பவுலில் சேர்த்தாச்சு. நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுடலாம். ஓகே, எண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திடலாம். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 2 சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட், அதை வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தரலாம். உப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வந்து கிளறி விடணும். நான் வந்து கிளறிட்டேன் நல்லா. எதனால் கிளறணும் அப்படின்னா பச்சை வாசனையெல்லாம் போகும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நல்லா கிளறியாச்சு. ஒரு புளி, ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்த புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன், புளி தண்ணியை, அதையும் உள்ளே சேர்த்துடலாம். ஓகே, சேர்த்தாச்சு. முறை கட்டி வரட்டும், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதிரி முறை கட்டி வரையில் நம்மளுடைய மல்லித்தழையை வந்து தூவி விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான் நம்மளுடைய தூதுவளை ரசம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தூதுவளை ரசம் அப்படி தான். வெறும் சிம்பிளாக ஒரு 5 நிமிஷத்தில் டக்குன்னு வச்சிடலாம். நீங்கள் சாதாரண ரசம் வைக்கிறத விட இந்த மாதிரி தூதுவளை ரசம் வச்சிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு இருமல், சளி, இந்த மூச்சு விடாமல் மூக்கெல்லாம் அடைச்சிக்குது, நெஞ்சிலே கரட்டு கட்டுன்னு சத்தம்லாம் கேட்கல, அல்லது பிறந்த குழந்தையிலேருந்து வயசான தாத்தா பாட்டிங்கள் வரைக்குமே இந்த ரசம் வந்து கொடுக்கலாம். ரொம்பவே நல்லது. சாப்பாட்டில் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்லாம். நார்மலாக நம்ம ரசம் சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும் இந்த தூதுவளை ரசமும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு கொடுங்க. ஒரு தடவையாவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ட்ரை பண்ணுறீங்களான்னு இருந்தாலும் அதையும் சொல்லுங்கள். மறந்துடாமல் அந்த தூதுவளை ரசத்தை வந்து செஞ்சு சாப்பிடுங்க. அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னம்னா அதோட செடியுமே வந்து முள்ளு முள்ளாக இருக்கும், அல்லது கொடியாக தான் அது வரும், கொடியாக வரும். கொடியில் வந்து முள்ளு முள்ளாக இருக்கும். ரெண்டாவது இலையும் இருக்கும். இலையில வந்து எப்படி இருக்கும்னா இலை வந்து ஹார்ட் வரும் இல்லையா, அப்படி அதில் வந்து லேசாக அப்படி முனையாக வரும். அதுதான் வந்து தூதுவளை. அந்த இலையிலையும் முள்ளு முள்ளாக இருக்கும். அதில் வந்து பூ வந்து ஒரு ஒயிலட் கலர் பூ வரும். காய் வந்து ஒரு ரெட் கலர் காய், இவ்வளோதான் இருக்கும். ஒரு நெல்லி இது பார்த்துருக்கீங்களா, அல்லது சக்கரை பழம் பார்த்துருக்கீங்களா, இத்தினூண்டு இருக்கும். அது அந்த அளவுக்கு தான் அந்த பழமும் இருக்கும். அல்லது அந்த தூதுவளை பழம் சிவப்பு கலர் சொல்கிறேன் இல்லையா, அந்த சிவப்பு கலர் பழமும் அப்படி தான் இருக்கும் தூதுவளை பழம். இதை வச்சு நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறத வச்சு, உங்கள் வீட்டு பக்கத்துலலாம் இருந்துச்சு செடிகள்லாம் கொடிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த தூதுவளை செடி இல்லாமல் இருக்காது, கண்டிப்பாக இருக்கும். நீங்களும் பறித்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா வெளியில் கூட கடையிலலாம் விற்கும். நாங்கள் வந்து எங்கள் ஊர் திருச்சி தாம்பலம் போவோம், நம்ம திருச்சி தாம்பலம் போவோம். அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா சாயந்தரம் ஒரு 6 மணி ஆயிடுச்சு அப்படின்னா வயசான தாத்தாலேருந்து பாட்டி வரைக்கும் அவங்க வீட்டில் என்னென்ன விளையுதோ அவங்களுக்கு விளைஞ்சது போக மீதியை கொண்டு வந்து அங்கே திருச்சி தாம்பலத்தில் வந்து விற்பாங்க. அந்த மாதிரி தூதுவளை, கீரை, பலாக்காயெல்லாம் வந்து அவங்க வீட்டிலேருந்து பறிச்சுட்டு வருவாங்க. பலாக்காயிலேருந்து அந்த பலாப்பழம் சொலை இருக்குல்ல, அதை எடுத்து ஒரு கவரில் போட்டு 1/4 கிலோ அரை கிலோன்னு நிறுத்து கொண்டு வந்து 20 ரூபா 30 ரூபான்னு அப்படி விற்பாங்க. அதே மாதிரி அவங்க வீட்டில் காய், கொய்யாக்காய், நெல்லிக்காய், பலாக்கொட்டை, அதுக்கப்புறம் கேரட்டு, பீன்ஸ், நிறைய காய்கறி அவங்க வீட்டில் மல்லிகைப்பூலாம் பூக்குள்ள அந்த மல்லிகைப்பூ கூட ஒரு 100 கிராம் பேக்கெட்டு வாங்கி 100 கிராம் போட்டு கொண்டாந்து அந்த மாதிரிலாம் விற்பாங்க. ஸோ உங்கள் ஏரியாவிலலாம் இந்த மாதிரி ரோட்டு கடையில் வந்து சின்ன சின்ன பாட்டிங்கெல்லாம் விற்பாங்களா, வச்சுருப்பாங்களா அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தூதுவளை ரசம் எப்படி இருந்துச்சுன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இருங்க நான் போய் ஒரு டம்ளரில் ஊற்றிட்டு வந்துட்டு குடிச்சு ரிவ்யூ பார்ப்பேன் எப்படி இருக்குது அப்படின்னு. ரசம் தெரியுதா? தெரியுதா? இந்த க்ரீன் கலரில் இருக்கனால ரசம் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க குழந்தைங்க. அவங்களுக்கு அந்த கலர் டிஃப்ரெண்ட்லாம் கொடுக்காம நீங்கள் சோற்றுல போட்டு நல்லா சாப்பாடை வந்து நல்லா குழைவாக வந்து வடித்து இந்த மாதிரி ரசத்தை ஊற்றி கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ தர்ணிஷுக்கு தியாவுக்கும் இதே தான். இப்போ சாயந்தரம் வந்துடுவாங்க ரெண்டு பேரும். தியா வீட்டில் தான் இருக்கா, தர்ணிஷ் வந்துடும். இப்போ சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வரவும் ஒரு குண்டால சோற்று எடுத்து போட்டு இந்த ரசத்தை ஊற்றி ஏதாவது முறுக்கு மிச்சர் அந்த மாதிரி தொட்டுக்க கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. நான் அப்படி தான் வந்து போட்டு பிணைஞ்சு இப்போ ரெண்டு பேர்த்துக்கு ஊற்றுனேன். சளியெல்லாம் நல்லா வந்து அல்லது எச்சி துப்புறாங்க இல்லையா, அதில் வந்து காரி வந்துடும். இல்லைன்னா பாத்ரூம் போகிறாங்க இல்லையா, அப்போ வந்து போயிடும். இப்போ நான் வந்து ரசம் குடிச்சு பார்ப்போம். அப்படியே அந்த மிளகோட வாசனை எல்லாம் செம்மையாக இருக்குது. அப்படியே என்ன சொல்கிறதுனா அப்படியே சூட்டோட அப்படியே தொண்டையில் இறங்கில அப்படியே எதமாக அந்த மிளகு ஜீரகம் அதோட வாசனைலாம் சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். ஒரு தடவையாவது ரசம் வச்சது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக தூதுவளை வச்சு தூதுவளையை நான் செஞ்ச மாதிரி மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, பாய் பாய்.